தடையில்லா மின்சாரம் வழங்கக்கோரி சோழம்பேட்டை விவசாயிகள் மூவாலூரில் சாலை மறியல். மயிலாடுதுறை டு கும்பகோணம் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா சோழம்பேட்டையில் கடந்த பதினைந்து தினங்களாக மின் தட்டுப்பாடு அதிகமாக உள்ளதாகவும், மேலும் குறைந்த அழுத்த மின்சாரம் இருப்பதாலும், மின் மோட்டார்கள் பாதிப்பதால் விவசாய பணிகள் பாதிப்பதாலும், குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவதால் மின்சாரத்துறையை கண்டித்து சோழன்பேட்டை விவசாயிகளும் பொதுமக்களும் மூவாலூரில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலுக்கு சோழம்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் ராமமூர்த்தி தலைமை வகித்தார். சாலை மறியலில் தமிழக அரசை கண்டித்தும் தமிழக மின்சார வாரியத்தை கண்டித்தும் முழக்கமிட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் மயிலாடுதுறை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திருப்பதி பேச்சுவார்த்தை நடத்தியதை முன்னிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் சாலை மறியலை கைவிட்டனர். இந்த சாலை மறியலினால் மயிலாடுதுறை டு கும்பகோணம் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சாலை மறியலில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டதால் அப்பகுதியில் மிகவும் பரபரப்பாக காணப்பட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிக் கனி மயிலாடுதுறையிலிருந்து தெரிவித்துள்ளார்.